வணக்கம், நல்லா இருக்கீல்ல? இதான் ஒரு விவசாயினுடைய சூழ்நிலை. பார்த்தீங்களா, கழுத்தில் சுருக்கு போட்ட மாதிரி சுருக்கு போட்டு நிற்கிற மாதிரி தான் இது வந்து. என்ன இதில் என்ன வரும் பாருங்கள், கம்புதான் நெல் பூரா முளைச்சிரும். இதை நீங்கள் வந்து டவுனில் இருந்து நல்லா நீங்களும் கஷ்டப்படுறிய, தொழில் பண்ணுறியா, படித்து வேலை பார்க்குறியா, நான் இல்லைன்னு சொல்ல. விவசாயி வந்து எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டிய சூழ்நிலை இதுதான். இதுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து டவுனில் இருக்கிறவங்க ஆஃபீஸர்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க நான் சொல்ல வரல. விவசாயிகளும் மதிங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மூணு வேளை சாப்பாட்டை வந்து ஒரு வேளையாக நம்ம சோறு சாப்பிடணும் அப்படின்னாக்கா இந்த நெல் விளைஞ்சா தான் நம்ம சோற்றுல கை வைக்க முடியும். விவசாயி வந்து இதுக்கு இழப்பீடு வந்து நாங்கள் கேட்டு போராடி பண்ணி இதுக்கெல்லாம் கொடுப்பாங்களா? இல்லை நீங்கள் எதுவும் போராட போறீங்களா? யாரும் போராட போகிறது கிடையாது. நாங்கள் தான் போராடணும். இழப்பு எவ்வளோ வந்தாலும் நாங்கள் தான் நஷ்டேடு நஷ்டேடு நாங்கள் தான் அதுக்கு அனுபவிச்சாகணும். இதான் எங்கள் விவசாயியுடைய சூழ்நிலை. தலையெழுத்தை பாருங்கள். விவசாயி விவசாயினாக்கா முதுகெலும்புறா முதுகெலும்பு ஒடிச்சிருது கவர்மெண்ட்டு.